வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கவின். கவின் வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்தே வந்து ஒரு கேர்ளை லவ் பண்ணுறாரு. அந்த கேர்ள் வந்து எம்பிசி கேஸ்ட்டை சேர்ந்தவங்க. கவின் வந்து எஸ்சி கேஸ்ட்டை சேர்ந்தவர். கவின் நல்லா படித்து ரொம்ப ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாருன்றத ஸ்கூல் டேஸ்லேருந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அவர் ரொம்ப நல்லா படிக்கக்கூடியவர். அவர் வந்து டிசிஎஸ் கம்பெனியில் ப்ளேஸ் ஆகி நல்லா வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போது 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு பர்சன் அவர். அவருக்கு என்ன ஆச்சுன்னா, ரீசெண்டாக ரொம்பவே கண் கலங்க வச்சது இந்த விஷயம் என்ன, கவின் காதலிக்கிற அந்த பொண்ணு வந்து எம்பிசி கேஸ்ட், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே sub inspector of police. Kavin காதலிக்கிற பொண்ணோட பிரதர் வந்து ஒருத்தர் இருக்கார். கவின் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட நேட்டிவ்க்கு போகிறாரு. நேட்டிவ்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் தாத்தாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போன இடத்துல கவின் காதலிக்கிற பொண்ணோட பிரதரை பார்க்குறாரு. அந்த பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அம்மா அப்பா அவங்கக்கிட்ட பேசணும், கொஞ்சம் வரீங்களா என் கூட பைக்கில் அப்படின்னு சொல்கிறாரு. இவருமே கூட கிளம்பி போகிறாரு. போகிற இடத்துல வீட்டுக்கு கூப்பிட்டு போகாம மறைவாக ஒரு இடத்துல கூப்பிட்டு போயிட்டு சரமாரியாக வெட்டுறாருங்க. வெட்டி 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 வெறியை தீர்த்துக்கிறாரு. முன் பகையா என்னன்னு நினைக்காதீங்க, எல்லாமே ஜாதி வெறி தான். முன்னாடியே இவங்க ரெண்டு பேர் காதலிக்கிறது அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் பிடிக்கல. பொண்ணோட வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல, எதிர்ப்பு தான். நிறைய தடவை இவரை மிரட்டியிருக்காங்க. வேணும்னே வெறி தீர இவரை வெட்டி போட்டிருக்கிறாங்க. இவர் எவ்வளோ போராடியும் முடியலை, இறந்தே போயிட்டார். ஏங்க இந்த ஜாதி வெறி? இந்த சின்ன பையனையும் தூண்டி விட்டு அவனோட வாழ்க்கையும் போச்சு, இவனோட உயிரே போச்சு. கவினோட அம்மா கதறாங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு நீங்களே என்ன பண்ணலான்னு சொல்லி.
அவங்க பதவியில் இருக்கிறங்கிற திமிர்ல ஆடிட்டாங்க. அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க அதுக்கு.
பார்த்தீங்களா, எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து டிசிஎஸ் கம்பெனியில் வேலை செய்கிற அளவுக்கு அவன் போயாச்சு. இந்த ஜாதி மட்டும் மாறலை, மத வெறி, ஜாதி வெறி, இதனால் பாருங்கள் உயிரிழப்பு தான் ஏற்படுது. கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உற்று நோக்கி பார்த்து சரியான தீர்வுகள் இதுக்கெல்லாம் வந்து கொடுக்கணும்.